ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று பத்தாவது பாசுரத்தினுடைய விளக்கத்தை சிந்திப்போம். இன்றைக்கும் ஆண்டாள் நாச்சியார் ஒரு தோழியை எழுப்புவதற்காக தான் வந்திருக்கிறாங்க. அந்த தோழி அந்த கூட்டத்துக்கே ரொம்ப முக்கியமானவங்க. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனா என்று தொடங்கக்கூடிய பாசுரம். இந்த பாசுரத்தின் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாழ்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது முற்பிறவியில ஸ்ரீமன் நாராயணரை வழிபாடு பண்ணி பாவை நோன்பு இருந்ததன் காரணமாக இந்த இப்பிறவியில சொர்க்கம் போல் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதாவது இந்த வரியில ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இப்பிறவியில நம்ம வழிபாடு பண்ணால் இந்த இப்பிறவியில நாம் செய்யக்கூடிய புண்ணியமானது, அந்த வழிபாடானது இந்த பிறவியிலையும் நமக்கு கிடைக்கும். அதற்குரிய பலனானது இந்த பிறவியிலையும் நம்ம அனுபவிக்கலாம், அடுத்த பிறவிக்கும் அது தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாம் செய்யக்கூடிய வழிபாடானது, அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது இந்த பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் அது தொடரும், அடுத்த பிறவியிலும் நம்ம அதை அனுபவிக்கலாம் அப்படின்றதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய். முற்பிறவியில ஸ்ரீமன் நாராயணரை வழிபாடு பண்ணதன் காரணமாக இந்த பிறவியிலும் சொர்க்கம் போல வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ உன் வாச கதவை திறக்கலைனாலும் பரவாயில்ல, வாயை திறந்தாவது ஏதாவது பேசலாம்ல. நாங்க இத்தனை பேரும் உன் வீட்டு வாசல்ல நின்னு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோமே, அதற்கு பதில் பேச்சாவது ஏதாவது பேசலாம்ல. மாற்றமும் தாராரோ, அதற்கு ஏதாவது ஒரு வாயை திறந்தாவது ஏதாவது பேசலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நறுமணம் வீசக்கூடிய துளசியை தன்னுடைய முடியிலே சூடி இருக்கக்கூடிய நாராயணர், அந்த நாராயணரை போற்றி வழிபாடு பண்ணா இந்த பாவை நோன்புக்குரிய பலனை நமக்கு நிச்சயமாக கொடுப்பான், உடனே தருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். அந்த நாராயணனை நம்ம போற்றி வழிபாடு பண்ணோம்னா இந்த நோன்புக்குரிய பறை, அந்த பரிசை நிச்சயமாக உடனே அவன் தருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் சந்தானோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னொரு காலத்துல ராம அவதாரத்துல ராமர் அந்த கும்பகர்ணனை வதம் பண்ண, அவனுக்கு சொத்தா இருந்ததே தூக்கம்தான். கும்பகர்ணன் தோத்து அவனுடைய சொத்தா இருக்கக்கூடிய தூக்கத்தை உனக்கு பரிசா கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியே அப்படின்றதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, அவன் தோத்து அவன் தூக்கத்தை உனக்கு பரிசா கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆற்ற அனந்தலுடைய, நாங்க இத்தனை பேரும் உன் வீட்டு வாசல்ல நின்னு கூவி கூவி அழைக்கிறோம், ஆனா பதில் கூட எதுவும் பேசாம இருக்கிறையே, அவ்வளோ சோம்பலா உனக்கு. ஆற்ற அனந்தலுடைய சோம்பலுடைய இருப்பிடமா இருக்கக்கூடியவளா இருக்கிறியே நீ, அவ்வளோ சோம்பல் நிறைந்தவளா நீ. அருங்கலமை, நம்முடைய கூட்டத்துக்கே ஆபரணமாக இருக்கக்கூடியவள் நீதான், அவ்வளோ முக்கியமான ஆளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சீக்கிரம் எழுந்து வா. தேற்றமாய் வந்து திரவேலோ ரெம்பாவாய், வரும்பொழுது தூங்கு மூஞ்சியோட வந்துடாத, தெளிவுபடுத்தி கொண்டு உன்னை தெளிவுபடுத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா தெளிவாய் அதுக்கப்புறமா வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மார்கழி நோன்பு இருக்கலாம் அப்படின்றதுக்காக அழைக்கிறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.